கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஆதி திராவிடர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மக்களுக்கு அநீதி இழைப்பழைப்பது மற்றும் மக்களின் அடிப்படை கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ் கலந்து கொண்டு உரையாற்றினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, வேப்பனப்பள்ளி, ஓசூர், பர்கூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஆதி திராவிடர், பழங்குடியினர், பிற்படுத்தப்பட்ட மற்றும் மலைவாழ் மக்களின் முப்பது ஆண்டுகால அடிப்படை வசதிகளை தீர்க்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கிருஷ்ணகிரி புதிய பேருந்து நிலையம் அருகில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை நிலைய செயலாளர் தகரு தமிழ்ச்செல்வன், மாவட்ட செயலாளர் மாதேஸ் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய சட்டமன்ற உறுப்பினர் ஆளூர் ஷாநவாஸ், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக சாலை வசதி, குடிநீர் வசதி, பட்டா, வருவாய் சான்றிதழ்கள் கேட்டு பல மாதங்களாக பல்வேறு கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் மனு வழங்கி போராடியும் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. மேலும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான கிரானைட் கற்கள் உள்ளிட்ட கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டு வருகிறது. இது குறித்து அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டுமில்லாமல் தமிழகம் முழுவதும் இது போன்ற பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினைகள் அதிக அளவில் உள்ளன. பொதுமக்கள் வழங்கும் மனுக்களை அதிகாரிகள் கிடப்பில் போடுவதாக குறிப்பிட்டார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூட பொதுமக்களின் அடிப்படை பிரச்சினையான பட்டா கேட்டு போராடும் நிலை உள்ளது. இந்த நிலையினை மாற்றி தமிழகம் முழுவதும் உள்ள பொதுமக்களின் நீண்ட கால கோரிக்கையான அடிப்படை பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். இந்த கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராடுவோம் என்று கூறினார். அப்போது ஒன்றிய செயலாளர் ஆலப்பட்டி ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
வேங்கை வயல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு பகுதியிலும் மக்களாக இருந்தாலும் சரி, அதை கையில் எடுத்து போராடக்கூடிய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாம் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறோமே, இந்த போராட்டத்தை நடத்தினால் ஆளுங்கட்சி கோபித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த ஆட்சியில் அது ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஓபிஎஸ் முதலமைச்சராக இருக்கும்போது சட்டமன்றத்திலே சொன்னார், தமிழ்நாட்டில் ஆணவ கொலைன்னு ஒண்ணே கிடையாது. அப்ப இது அதிமுகவின் நிலைப்பாடு. அப்படிப்பட்ட திருமணங்களுக்கு சட்ட அங்கீகாரம் தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த கருத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற கட்சி, கொள்கையில் அதை பின்பற்றுகிற கட்சி இருக்கும் போது நாம் மீண்டும் வலியுறுத்துகிறோம், ஆணவ கொலை தடுப்பு சட்டம் வேண்டும் என்று. அந்த கட்சியிடம் கேட்கிறோம், அவர்களுடைய ஆட்சியில் கேட்கிறோம். ஏனென்றால் ஆணவ படுகொலைகள் என்பது சுயமரியாதை திருமணம் என்பதற்கு நேர் எதிரானது. சுயமரியாதை ஆணவ படுகொலை. எனவே அவர்களின் கொள்கைக்கே எதிரான ஒன்று ஆணவ படுகொலை என்பது. வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் வழியே அதை தன்- வெறுமனே இதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள் தலித் மக்கள் மட்டுமல்ல. ஒரு தலித் பாதிக்கப்பட்டால் எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் அதை அணுகலாம். ஆனால் தலித் அல்லாதவரும் பாதிக்கப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். சங்கர் படுகொலை செய்யப்பட்டார். கொடுப்பது எந்த சட்டத்தின் வழி நீதி கொடுப்பீர்கள்? அப்ப ஆணவ கொலை தான் இதை சரி செய்ய முடியும் என்று நாம் ஒரு கோரிக்கை வைக்கிறோம். முதலமைச்சர் முடியாதுன்னு சொல்லிட்டார். விடுதலை சிறுத்தைகள் சரி முதலமைச்சர் சொல்லிட்டாரு, திரும்ப இதை பத்தி நம்ம பேச அப்படியே பார்த்தும் பார்க்காத மாதிரி கேட்டு கேட்காத மாதிரி போயிடுவோம் என்று சொல்லி போய்விட்டோமா? முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அப்படி பேசிய மறுநாள்.